ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான நல்லா கிறிஸ்பியான ஸ்மைலி பிஸ்கட்ஸ் 10 நிமிஷத்தில் எப்படி செய்யறது, பிள்ளைகளுக்கு டக்குன்னு ஸ்கூல்லேருந்து வந்தோடனே எப்படி செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா காரசாரமாக சுவையாக இருக்குங்க friends.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு சூப்பர் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம் வாங்க. அதுக்கு தேவை உருளைக்கிழங்கு தான் மெயினாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா ஒரு பாதி வேக்காடு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆஃப் பாயில் வெந்ததுன்னா போதும். அதிகமாக வந்து வேக வைக்கக்கூடாது, உதிரி உதிரியாக கொட்டக்கூடாது. இது வந்து மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 2 எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 3 டேபிள் ஸ்பூன் கார்ன் பவுடர், மக்காச்சோள மாவு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நல்லா கோபுரமாக எடுத்துக்கோங்க. அதே போல் பிரெட் க்ரம்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. பிரெட் க்ரம்ஸ் கிடைக்கல, நம்ம உடனே செய்யணும் அப்படின்னு நினச்சாக்கா சேமியா கட்டாயம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேமியா எடுத்துகிட்ருக்கேன். இதை எண்ணெய் விடாமல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு பிரெட் க்ரம்ஸில் கிடைக்கக்கூடிய ஒரு மொறுமொறுப்பை விட இதில் மொறுமொறுப்பு செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் நீங்கள் வந்து தேட வேண்டியதில்லை. நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மிளகாய்த்தூள், அது 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. முதல்ல இப்போ இது 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா மேஷர் இருந்ததுன்னா அந்த மேஷர்லேயே நல்லா வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு உருளைக்கிழங்கு நல்லா கைகள்லேயே வந்து மசிச்சு விட்டாச்சு.
இப்போ பாருங்கள்,
இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா நம்ம கைகளால் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். சீரகம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், 1/4 டீஸ்பூன் சீரகம் கட்டாயம் போடுங்க, நல்லா டைஜஷன் வரும். பெருங்காயம் ஒரு 1/4 சிட்டிகை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேமியா இது போல் வந்து நம்ம எண்ணெய் விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துகிட்டு நல்லா ஆற விட்டு நம்ம பவுட்ரு பண்ணிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக பிரெட் க்ரம்ஸ் போலே கிடச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிரெட் க்ரம்ஸ் போலவே நமக்கு சேமியா பவுடர் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கிடச்சிச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து இதையும் நல்லா போட்டு கைகளால் பிசைஞ்சிக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் விட வேணாம். நல்லா நம்ம சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடணும். இப்போ இது எல்லாமே வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமையாக வந்துச்சு. இது போல் கைகளில் லேசாக விட்டோம் இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெயோ தண்ணியோ எதுவுமே வந்து சேர்க்க வேணாம். நல்லா வந்து சாஃப்டாக வந்து நமக்கு எவ்வளோ வந்து அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை ஒரு பூரி கட்டையில் நம்ம திரட்டிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்யறது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பிசைஞ்சு வச்ச மாவில் ஒரு சின்ன உருண்டை எடுத்து இது போல் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து பூரி கட்டையில் நம்ம திரட்டிக்கலாம். எவ்வளோ வந்து தடிமனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இவ்வளோ வந்து தடிமன் இருக்கணும் நமக்கு. இதை பாருங்கள், இவ்வளோ வந்து தடிமன் இருந்தால் போதும். ரொம்ப வந்து மெல்லிசாக நம்ம திரட்டக்கூடாது. இது போல் ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இது வந்து நெய் டப்பாவுடைய மூடி தான், இது சின்ன டப்பா. இது பாருங்கள், இப்போ இதில் வந்து இப்படி வந்து நம்ம சர்க்கிளாக வந்து போட்டுக்கணும். எவ்வளோ வந்து நம்ம வந்து போட முடியுமோ அவ்வளோ நம்ம போட்டுக்கலாம்.
மொத்தம் நான் இதில் 4 வருது. இன்னொன்று போட முடியுதான்னு ட்ரை பண்ணுறேன். 5 வந்துருச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் வந்து எதனா ஒரு பால் பென் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்படி நம்ம கண்ணு மாதிரி செஞ்சுக்கலாம். ஸ்மைலி பொம்மை போல் நம்ம வந்து செய்ய போகிறோம். கண்ணு போல் செஞ்சாச்சு. கத்தியில் அதே போல் இப்படி நம்ம செஞ்சு விட்டுடணும். வாய் வந்து எப்படி வருமோ அப்படி இப்படி வந்து நல்லா அழகாக வந்து இப்படி பண்ணி விட்டுடணும். ஒவ்வொரு பிஸ்கெட் ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஸ்நாக்லேயும் அதே மாதிரி தான் நம்ம செய்யணும். செஞ்சுட்டு எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கணும். ரொம்ப அருமையாக மொறு மொறுன்னு சூப்பர் ஸ்நாக் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்கு செஞ்சால் போலியே இந்த மீதி இருக்கிற பிஸ்கெட் பாருங்கள், நம்ம ரெடி பண்ண 5 பிஸ்கெட்டும் போட்டாச்சு.
இப்போ நம்ம செஞ்சுக்கலாம்.
இதில் இது கரெக்டாக செவந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா மேலேயும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளவும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா திருப்பி விட்டு எடுங்க. நல்லா செவந்து வரட்டும். எண்ணெய் சலசலப்பாக எடுக்கட்டும். எவ்வளோ அருமையாக நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துச்சு பாருங்கள். நல்லா ஒரு 2 நிமிஷத்தில் நமக்கு ஸ்மைலி பிஸ்கெட் ரெடி. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக. இன்னும் மற்ற பிஸ்கெட்டுகளையும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் உருண்டை கொஞ்சம் பெருசாக எடுத்தேன். நிறைய ஸ்மைலிஸ் வந்து இதில் ரெடி பண்ணலாம். மொத்தம் பாருங்கள் ஒரு 10 ஸ்மைலிஸ் இதில் ரெடி பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் பெருசாக எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த எண்டு மட்டும் கொஞ்சம் லைட்டாக கனமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் மொறுமொறுப்பு செமையாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சுவையான கிறிஸ்பியான ஸ்மைலி பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். இது வந்து கடைசியில் இருந்த மாவில் கொஞ்சம் பெரிய ஸ்மைலியாக போட்டுட்டேன். இதுவும் இதுவும் இது 2 தான் வந்து மீந்தது. இது ஒரு 3, மீதி எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்டது எல்லாமே. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த அளவுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒன்று உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு கிறிஸ்பினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம்.
எவ்வளோ வந்து தூளாகுது பாருங்கள். இதே வந்து நான் கொஞ்சம் நல்லா சூடாக இருக்குது, ஆறுச்சுன்னா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து ஆயில் இழுக்காது, திட்டமாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் சுவையான நல்லா டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸு நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனை தட்டி விட்டிங்கன்னா டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.